தட்டை தூக்கிட்டு எங்க வந்தீங்க? நேத்து அவ்வளோ நடந்த பிறகு என்ன தைரியத்துல இங்க வந்து நிக்கிற நீ?
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. நாங்க இப்ப முறைப்படி உங்க பிள்ளைய பொண்ணு கேட்டுதான் வந்திருக்கோம்.
உங்களுக்கு யார் இப்ப பொண்ணை தூக்கி தரேன்னாங்க? எந்த வீட்ல பிள்ளைங்க இருந்தாலும் இப்படிதான் தட்டை தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதா? வயசாச்சு, ஆனா கொஞ்சம் கூட அறிவு இருக்க வேண்டாம்.
இங்க பாருங்க, அவர் வயசுல பெரியவர், கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுங்க.
யாருக்கும் மரியாதை கொடுத்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என் வீட்டு வாசலுக்குன்னு வந்து நின்னா நான் அப்படிதான் பேச செய்வேன். உனக்கு அவ்வளோ ரோஷம் இருந்ததுன்னா வந்த வழியே கிளம்பு. வேற என்ன தெரிஞ்சு எங்க குடும்ப மானத்தை வாங்கலாம் தானே இப்ப நீங்க குடும்பத்தோட வந்திருக்கீங்க.
ஏம்மா இப்படி எல்லாம் இருந்து பேசுறீங்க? உங்க வீட்டு பிள்ளைக்கு என் பேரன்னு பிடிச்சிருக்குன்றதுக்காக தானம்மா உன் வீட்டு வாசல் தேடி வந்து நிக்கிறேன்.
ஓ, இப்ப நீங்க எங்க வீட்டு பிள்ளைக்கு நல்லது நினைச்சுதான் தட்டை தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க.
உங்க பிள்ளைனாலும் சரிம்மா, என் பேரனாலும் சரி, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் இங்க வந்திருக்கேன்.
எங்க வீட்டு ஆளு வீட்டுல இல்ல. அந்த ஆள் வந்தானா நேத்தி நடந்ததுக்கெல்லாம் ஒரு கொலைய பண்ணாலும் பண்ணிருவான். மரியாதையா வந்த வழியே தட்டை தூக்கிட்டு கிளம்பிருங்க.
அக்கா.
ராஜா,
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இங்க நடக்கிறத நான் என்னத்தன்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அவ்வளவு நடந்துட்டு இருக்கு இந்த வீட்ல.
அதுக்குன்னு இப்படியா வீட்டுக்குன்னு வந்தவங்கள வெளியே நிக்க வச்சிட்டு இருப்ப?
ராஜா, இது என்ன விருந்தாளிக்குன்னு வந்தவங்கன்னு நினைச்சியா? வீண் வம்புக்குன்னு வந்து நிக்குதுங்க. இந்த கூட்டத்தை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது.
யாரு எனக்கா? நீங்க தான் இன்னும் யார பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்காம இருக்கீங்க. அவங்கள வர சொன்னதே நான் தான்.
என்ன, நீ வர சொன்னியா?
ஆமா, நம்ம ரேணுவ பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
ராஜா,
வேற நேத்து மாமா தான் இருந்து முறைப்படி வரலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாராமே, அதான் முறைப்படி வர சொல்லியிருக்கேன்.
ராஜா, என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? ஏமா, என்ன பேசுறோம்னு தெரியாத அளவுக்கு கூட என் புருஷன் என்ன முட்டாளா?
எங்க பாருங்க, நீங்க யாரு நல்லவன் நல்லவன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவன் ஒன்னும் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது.
ராஜா, ஹேமா, அவங்களோட வந்ததால எங்களையும் வீட்டுக்குள்ள வான்னு கூட கூப்பிட உனக்கு மனசு வரலல்ல?
உங்களை யாரு வீட்டுக்குள்ள வர வேணானா? உள்ள வாங்க.
நல்லது, இப்பவாது தோணுச்சு. அப்படியே திரும்பி அவங்களையும் கூப்பிடு.
ராஜா.
என்ன இப்ப வீட்டுக்குள்ள வர்றதா இல்ல எல்லாத்துக்கும் விளக்கம் இங்கே நின்னு சொல்லிட்டு வர்றதா?
உள்ள வாங்க.
மன்னிச்சிடுங்க, வண்டியில ஒரு சின்ன பிரச்சனை, அதான் வர வழியில கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. ஐயோ பரவாயில்லண்ண. அப்புறம் எங்க அக்கா பேசினதை எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, பெத்தவங்க வேற அப்படிதானே பேச செய்வாங்க.
சரி உள்ள வாங்க. கார்த்திக் உள்ள வாப்பா. தம்பி உள்ள வா.
உட்காருங்க.
ஆமா, மாமா எங்க போயிருக்காரு? எப்ப வருவாரு?
தரகரோட மாட்டை காலையில சந்தைக்கு ஓட்டிட்டு போனாரு. வர்றதுக்கு எப்படியும் இன்னும் 1 மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆ, தாராளமா ஆகும்.
கார்த்தி, என்ன ஒரு மணி நேரம் ஆகுமா? இருக்க முடியுமா இல்ல போயிட்டு வருவோமா? இல்லன்னே இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
வேற எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை போய் பார்க்கறேன்.
என்பா, அவங்கள எதிர்பார்க்க வேண்டாம். நீ எதுவும் காஃபி எதுவும் போட்டு கொண்டு வா போ.
ஆ சரி மாமா.
அண்ணா வேண்டாண்ணே.
தம்பி தம்பி வேண்டாப்பா.
அட ஏன் வேற பொண்ணு கையில கொடுத்தாதான் ஒத்துப்பீங்களோ? ஐயோ அண்ணன் அப்படிலாம் இல்லண்ணே. வேற பேச வந்த விஷயத்த பேசி முடிப்போன்னுதான். அதான் அவர் வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு ஆகிருச்சு. வெண்பா.
ஆ மாமா.
நீ ரேணு எங்க இருக்கா என்ன பண்றான்னு பாரு. எப்படியோ இருந்து எங்கேயோ அழுதுட்டு தான் இருப்பா. ஆமா, வேற அந்த பிள்ளைக்கு அழறதுக்கு சொல்லியே தரணும். அழறதுல PhD முடிச்சிருக்கும் போல இருக்கு. ஏன் வேற உண்மையை தானே சொன்ன? என்னடா அதான் நேத்தி பார்த்தனே. நீ சத்த சும்மா இரு என்ன. அவகிட்ட விஷயத்த சொல்லி ரெடியாக்கி வர சொல்லு. காஃபி அவ கையில கொடுத்து விடேன. வேற கார்த்தி அப்பதான் காஃபிய கையில வாங்குவானா, இல்லைன்னா குடிக்க மாட்டானான்னு சொல்லு.
ஐயோ சும்மா இருங்க.
என்ன கார்த்தி சரிதானே? பொண்ணு கையில கொடுத்து விட்டுருவோம் என்ன? என்ன அப்படிலாம் இல்லைண்ணே.
கொஞ்ச நேரம் பொறுங்க, ரெடியாக்கி வர சொல்றேன்.
எப்படியும் அழுதுகிட்டே தான் வந்து நிக்க போகுது. சும்மானு இருக்க முடியல தானே? எல்லாரும் ஓட்டுறாங்கன்னு நீ அதே பண்றல. சிச்சி இல்ல மச்சான், அந்த பிள்ளை மட்டும் அழாம வந்து நின்னுதுன்னு வச்சுக்கோயேன், நான் வேணும்னா மொட்டை போட்டுக்கிறேன்டா. நீ ஒன்னும் போட வேணாம், தயவு செய்து அமைதியா இரு, அது போதும்.
ரேணு அக்கா, ரேணு, ஹே ரேணு, உனக்கு இப்பதான் இங்க வரணும்னு தோணுச்சா? கண்ணை தொடடி, எதுக்கு முத அழற இப்போ? அழாம வேற என்ன பண்ண சொல்ற? இந்த வீட்ல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? அப்பாக்கு கார்த்திகை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. நேத்து எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? சரி அழறத நிப்பாட்டு. என் கஷ்டம் உனக்கு எங்க இருந்து சொன்னா புரிய போகுது? ஏய் எனக்கு அதெல்லாம் புரியும்டி, நீ முத அழறத நிறுத்து. ஆமா நல்லா புரியுது. நீயும் மாமாவும் தானே சேர்ந்து என்னையும் கார்த்திகையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னீங்க. இப்ப என்னடானா என்ன இங்க ஊருக்கு அனுப்பிச்சு விட்டதோட சரி. எனக்கு என்னன்னு தானே இருக்கீங்க ரெண்டு பேரும். ஐயோ பேச விடுடி, மாமாவும் தான் வந்திருக்காரு. நேத்தெல்லாம் இங்க அவ்வளவும் ஒரே சண்டையாமே. ஆமா சரிடி, அழாதன்னு தானே சொல்றேன். ஏன் சிரிக்கிற இப்போ? என் நிலைமைய பார்த்தா உனக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கா? வேற சின்ன குழந்தை மாதிரி இருந்து அழுதுட்டு இருக்க. நான் இப்ப ஒரு விஷயம் சொல்ல போறேன், சொன்னா நீ ஷாக் ஆயிடுவ. மாமாவும் நானும் வந்திருக்கோம் தான், ஆனா கூட யாரெல்லாம் வந்திருக்கா தெரியுமா? யாரு வந்திருக்கா கண்டுபிடி பாப்போம். சொல்லுக்கா. ஹேய் கார்த்திகா அவங்க வீட்ல இருந்து பொண்ணு கேட்க வந்திருக்காங்கடி. என்ன உண்மையாவ சொல்ற? ஆமா, வேணும்னா நம்மளனா வெளியே போய் பாரு. அடிங்கப்பா என்ன ஓட்டம். மாமா
ஹே ரேணு, என்ன பண்ற? எழுந்திரி.
ரொம்ப thanks மாமா.
ரேணு அதெல்லாம் இருக்கட்டும், முத நீ எழுந்திரி. என்ன இருந்து இப்படி எல்லாம் பண்ற நீ? இப்ப எதுக்கு இருந்து நீ இப்படி எல்லாம் அழுதுட்டு இருக்க? நான் தான் சொன்னல நான் பாத்துக்கிறேன்னு, வேற அப்படியே விட்டுருவோமா என்ன? அழாதமா, அதான் நாங்க வந்திருக்கோம்ல, நல்லபடியா இருந்து பேசி முடிச்சிருவோம். என்ன?
அப்பா ஒத்துக்க மாட்டாரு மாமா.
ஏன் ஒத்துக்க மாட்டாரு?
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்த மாப்பிள்ளை தான் சரி. ஆனா ஆனா அந்த திரு ஒன்னும் அவ்வளவு நல்ல இல்ல மாமா. அத வீட்டுல யாருக்கிட்ட சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க.
அவனை நல்லவன்னு யார் சொன்னா? அவன் என்ன பித்தலாட்டம் பண்றான்னு உங்க அப்பாவுக்கு தெரியாது இல்லம்மா, அதான் அப்படி சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு வரட்டும் அந்த ஆளு, உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே இருக்க அந்த ஆளுகிட்ட. பெத்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாக்குறதுன்னா 1க்கு 1000 தடவை விசாரிக்க வேண்டாமா? என்னத்தையும் இருந்து ஏனோ தானோன்னு அவனோட வண்டவாளெல்லாம் தெரியாதுல்ல அவருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க?
ஒன்னும் இல்ல ரேணு, விடு. உங்க அப்பா வரட்டும், நான் பாத்துக்கிறேன்னு.
நீங்களாச்சும் நம்புறீங்களா மாமா? அவன் ஒன்னும் நல்லவன் கிடையாது.
அழாத ரேணு, நான் தான் சொல்றேன்ல அவனை பத்தி எனக்கு தெரியும்னு. நானும் எல்லாரும் மாதிரியும் ஆரம்பத்துல அவனை நல்லவன்னு தான் நினைச்சேன். இருந்தும் அவனை பத்தி கொஞ்சம் விசாரிப்போமேன்னு விசாரிக்க விசாரிக்க தான் தெரியுது. நானே நேத்து அந்த ராஸ்கலை பத்தி கேள்விப்பட்டதும் இங்க வரணும்னு தான் இருந்தேன். ஆனா உங்க அப்பாவுக்கு நேர்ல இருந்து புரிய வச்சாலும் புரிய வைக்க முடியாதுல்ல, அதான் நேத்து இருந்து என்னடா போன்ல சொல்றதுன்னு விட்டுட்டேன். ஆனா அதுக்குள்ள இங்க இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுமா. கவலைப்படாத, அவனை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா உங்க அப்பாவும் அப்படியெல்லாம் சம்மதிச்சிருக்க மாட்டாரு.
மாமா
அழாதமா, கண்ணத்தோட நான் தான் சொல்றேன்ல.
மாமா.
ஐயையோ என்ன பிள்ளையோ போ, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படிதான் அழுதுட்டு இருப்பியா? அங்க பாரு கார்த்திக, நீ அழறத பார்த்து இந்த பிள்ளைக்கு நம்மள கட்டுறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு குழம்பி போய் உட்கார்ந்துருக்கான்.
ரேணு அழாத. இப்பவும் ஏமா இருந்து அழுதுகிட்டே இருக்க? ஏன் நான் வந்தது பிடிக்கலையோ? அந்த பிள்ளைக்கு எதுவும் அழுவுற மேனியான்னு எதுவும் டிசீஸ் இருக்குமோ என்னவோடா? நல்லதுக்கும் அழுவுது, கெட்டதுக்கும் அழுவுது, சோகமா இருந்தாலும் அழுவுது, கோவம் வந்தாலும் அழுவுது. வேற என்னத்துக்கு தான் இதை அழுகாம இருக்குமோ? நல்ல வேளை அழுததோட வந்தனால என் மொட்டை தப்பிச்சுது. சி, என் முடி தப்பிச்சுது.
வேற நீங்களே என்ன மன்னிச்சிருங்க.
ரேணு என்னம்மா பண்ற நீ? எழுந்திரி. ரேணு, ஏன் ரேணு இப்படி எல்லாம் பண்ற? முத அழாத, கண்ணத்தோட.
உங்களையும் இருந்து நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்கேன்ல, அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ அழாத. ரேணு, இங்கே இருந்து இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி?
மாமா.
கார்த்திக்கு தாத்தாலாம் வந்திருக்காங்கல்ல, இப்படியே வந்து அழுமுஞ்சு மாதிரி நிக்கிறது. போமா, போய் உங்க அப்பா வர்றதுக்குள்ள கிளம்பி வா. என்ன உங்க அப்பா வந்ததும் விஷயத்த பேசி முடிச்சுட்டு கார்த்திக் வீட்ல இருந்து இப்பவே தாம்பளை மாத்திட்டு போலான்னு வந்திருக்காங்க.
மாமா.
வேற நம்ம கார்த்திக் இருந்துகிட்டு நாங்க யாரும் காஃபி கொடுத்தா வாங்க மாட்டேனா? ரேணுவா எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் வாங்குவேன்னு உட்கார்ந்துருக்கான். ஆனா ஏன்னு நீங்க வேற, எந்த பிள்ளைக்கு இப்பதானே முகத்துல சிரிப்பே வருது.
போங்க.
ஏண்டி இப்ப இருந்து முறைச்சிட்டே இருக்க? இப்ப என்ன உனக்கு?
அதான் சொல்றேன்ல, கோவமா இருக்கேன்.
சரிடி, கோவம் போறதுக்கு என்ன பண்ணணும்? என்ன காது ரெண்டு அவுட்டா?
ஆஹா, நீ பேசு பேசு. நீ என்ன பேசினாலும் நான்லாம் கோபத்துல இருந்து இறங்கி வரவே மாட்டேன்.
ஏண்டி தங்கம்?
இப்பதான் நான் உன் கண்ணுக்கு தங்கமா தெரியறேனா? நான்லாம் நல்லா கோவமா இருக்கேன். இனி உன்கிட்ட எல்லாம் பேசுற மாட்டேன்னு தான் இருக்கேன்.
ஆ அப்படியா? அப்புறம் ஏண்டி நான் கால் பண்ணி கூப்பிட்டதும் வந்த?
அதெல்லாம் வருவேன், ஆனா பேசலாம் மாட்டேன்.
அப்ப கோவத்துலதான் இருப்ப, பேச மாட்டேன்.
ஆமா, எத்தனை டைம் சொல்றது? முடியாது முடியாது.
வாயிலா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, என் பட்டுக்கு நாய் தூக்கிட்டு போயிடும்.
அது என்னவோ தூக்கிட்டு போட்டோம், உனக்கு என்ன அக்கறை? அப்படியே ரொம்ப பாசம் இருக்க மாதிரி எல்லாம் நடிச்சு உருகாத என்ன?
அடியே, என்ன தாண்டி உனக்கு இப்ப பிரச்சனை?
என்னவோ பிரச்சனை? உன்கிட்ட சொல்லிடவும் மாட்டேன், உன்கிட்ட பேசிடவும் மாட்டேன்.
கிறுக்கு, பேசல பேசலன்னு இவ்வளவு நேரமும் பேசிட்டு தான் இருக்க.
ஆமா, சரி சரி, இனி பேச மாட்டேன். நான் கோவமா இருக்கேனே. என்ன தள்ளி போ.
முடியாது.
கோவத்தை கிளப்பாத.
பட்டு, அதானடி நானும் கேக்குறேன் ரொம்ப நேரமா என்ன கோவத்துல இருக்கேன்னு. அது சொல்லிடவும் மாட்டேன், ஆனா கோவமா இருக்கீங்கிற. வேற எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
நடிக்காதடா நீ. நான் ஏன் கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரியாது அப்படிதானே?
ஏன் நேத்து ரோட்ல நின்னு சண்டை போட்டதுனாலயா?
சொல்லேண்டி, வேற அதுதான் ரீசனான்னு கேட்டாலும் சொல்ல மாட்ற.
உனக்கு தெரியாதுல்ல, நேத்து உன் ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்த சொல்லு? கார்த்திக் அண்ணாக்காக நீ இவ்ளோ தூரம் பண்றதெல்லாம் எனக்குமே சந்தோஷம்தான். ஆனா இல்ல ஆனா
ஆனா நீ தானடி ஆனான்னு ஆரம்பிச்ச.
ஆமல்ல, நான் தான் ஆரம்பிச்சேன். சரி, சொல்றதை கேளு. நேத்து என்ன சொன்ன? எங்க அப்பா இருந்து பொண்ணு கொடுத்தாலும் பரவாயில்ல, பொண்ணு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு தானே சொன்ன? சொல்லு, அதுக்கு என்ன அர்த்தம்? பொண்ணு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னா நான் உன் லைஃப்ல இருந்தாலும் இல்லனாலும் பரவாயில்லன்னு தானே அர்த்தம்.
பட்டு அது அப்படி இல்ல.
இந்த பட்டு குட்டுன்னுலாம் சொல்லி சமாளிக்காதேன, ஒழுங்கா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அப்போ நீ தானே எனக்கு இருந்து டாட்டா காமிக்கிற ஐடியால இருக்க?
மூக்குலே குத்திருவேன். அது இருந்து நேத்து கோவத்துல சொன்னது. ஆனா உன்னை விட்டு கொடுக்கறேன்னு சொல்லவே இல்லையே.
அது எப்படி கோவத்துல வர, ஆனா என்ன விட்டு கொடுக்கலனா, வேற எங்க அப்பா பொண்ணு கொடுக்கலனா நீ எப்படி என்ன கல்யாணம் பண்ணுவ?
கேட்டு பாப்பேன், கொடுத்தா கல்யாணம் பண்ணுவேன்.
கொடுக்கலனா விட்டுட்டு ஓடிடுவ.
ஏய் சும்மா இருடி.
சிரிக்காத ராணி, எப்படி உனக்கு சிரிப்பு வருது? நான் எவ்வளவு கோவத்துல இருக்கேன், நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க?
இங்க வா. ஏன்? சரி வா. என்ன உனக்கு இப்போ?
கை எடு நீ.
ஏமா?
வேற என்னதான் உனக்கு பிடிக்காதுல்ல, அப்புறம் என்ன?
ஆமா, பிடிக்காம தான் இவ்வளவு தூரமும் உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்கேன் பாரு.
இல்ல, உனக்கு என்ன பிடிக்காது, அதான் இருந்து நேத்து நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட அப்படி சொன்ன. உன் லைஃப்ல நான் இருந்தாலும் இல்லனாலும் பரவாயில்ல அப்படிதானே?
இருக்கு, உன்னை எப்படிடி விடுவேன்னு நீ யோசிக்கிற? எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கும் தெரியும். நேத்தி கோவத்துல ஏதோ அப்படி சொல்லிட்டேன். ஆனா அதே மாதிரி உங்க அப்பா பொண்ணு குடுக்கறனாலும் இல்ல கொடுக்கவே மாட்டேன்னாலும் எனக்கு கவலை கிடையாது.
பாத்தி பாத்தி என்ன சொன்னல, இப்ப அதே மாதிரி பேசுற பாரு.
இருக்கு, வேற அவங்க கொடுக்க மாட்டேன்னாங்கன்னா உன்னை எப்படி என் கூட கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தெரியும்.
அப்படின்னா?
கொடுக்க மாட்டேன்னாங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து உன்னை தூக்கிட்டு போயிருவேன்.
தூக்கிட்டு போவியா?
ஆமா, உனக்கு சம்மதம் இல்ல, அது போதும். வேற யார் நோ என்ட்ரி போட்டாலும் உடைச்சிட வேண்டியதான்.
அதெல்லாம் இல்ல, நீ சமாளிக்கிற.
எங்க பாரு, உன்னை யாரும் இருந்து எனக்கு தரணும் இல்ல பெர்மிஷன் கொடுக்கணும்ன்றதுக்காகலாம் நான் வெயிட் பண்ணல. சரி படிச்சிட்டு இருக்கா, அதனால அவளை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அதுக்கான டைம் வரப்ப எனக்கா எடுத்துக்க தெரியும். என்ன
இப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருந்தா நேத்து நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து அழுதுருக்க மாட்டேன்.
அழுதியா?
ஆமா, எப்படி அழுதேன் தெரியுமா? அஜிச்சு, என்னடா இவன் எங்க விட்டுட்டு போயிடுவானோன்னு.
அச்சோ பட்டு, சாரி. என்ன
ஒண்ணும் வேணாம்.
சாரிடி. என் பட்டு இதுக்காக உட்காந்து நைட்டெல்லாம் ஃபீல் பண்ணுவான்னு நான் யோசிக்கவே இல்லை.
போடா.
சரி.
என்ன ஒரு மாதிரி இழுக்கிற?
ஒன்றும் இல்ல, என் பட்டு நைட் ஃபுல்லா இருந்து எனக்காக அழுதுருக்காளா, அதை நினைச்சதும் இப்ப எனக்கு அவன் மேல லவ் ஜாஸ்தி ஆகிடுச்சா.
அதுக்கு
அதுக்கு
வேண்டாம், சும்மா இரு.
ஒன்னே ஒண்ணு.
வேணாண்டா.
மோ ப்ளீஸ், ஒன்னே ஒன்று.
ஆஹா, வேண்டாம்.
மோ இங்க பாருடி, ஒன்னே ஒன்று என்ன?
என்னடா நீ சொல் பேச்சே கேட்க மாட்ற?
ஜாஸ்திலாம் வேண்டாம், ஒன்னே ஒன்று மட்டும்.
சரி, ஒன்னே ஒண்ணுதான் என்ன?
ஆமா ஆமா, ஒன்னே ஒன்று தான்.
சரி சரி, சீக்கிரம்.
ஆஹா.
சீக்கிரம். என்ன?
ஆனா கேடி, நான் கூட சும்மா தான் செக் பண்ணி பார்த்தேன். நீ கேடி தாண்டி, என்ன விட ஃபாஸ்டா இருக்கேடி.
ஏன்டா இப்படி பண்ற நீ? நான் போறேன்.
லூசு, கொஞ்ச நாள் போறு என்ன?
சீ, போடா. நான் கூட உண்மையை தர போறியோன்னு கண்ணெல்லாம் மூடி சீ, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
சரி கொடுக்கவா?
ஆ, போடா, ஒண்ணும் வேண்டாம்.
கொடுக்குறேன்டி, ஒன்னே ஒண்ணு.
கொன்றுவேன். யாரு?
சொல்லு ஸ்ரீ. என்னடா இன்னும் அந்த பொண்ணுக்கு அப்பா வரல? ஆமாண்டா, இன்னும் 1 ஹவர் மேல ஆகுமா. நீ வேற தனியா இருக்கே, அதான் கார்த்திக் கால் பண்ணி கேட்க சொன்னான். ஆ அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லடா, நீங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் இருந்து முடிச்சுட்டே வாங்க. நான் பாத்துக்கிறேன். டேய் தனியா தானே இருக்க நீ, என்னடா நீ கேக்குறத பார்த்தா நான் எதுவும் சத்யாவை கூப்பிட்டு என் மடியில உட்கார வச்சு கொஞ்சிட்டு இருக்க மாதிரில இருக்கு. ரைட்டா, புரிஞ்சு போச்சு. அவன் அவன் வேலையை அவன் அவன் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கீங்க. கண்ணு வைக்காதடா. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லைல்ல, கண்ணு காதெல்லாம் வச்சிட்டு இருக்கேன்.
மன்மத அம்பு நீ, முறுக்கிய நரம்பு நீ, இரவினில் வம்பு தும்பு நீ.
மனதில் பூச்சி நீதான், கண்களில் பேச்சு நீதான், காதலின் சாட்சி என்றும் நீ நான் தான். முரட்டு ஜல்லிக்கட்டு
நானும் பசிக்கு பள்ளிக்கட்டு.
கை நீட்டும் தூரம் காட்சி மாறும், பூவை கண்டாலே போதை ஏறும்.